kolkata வில் பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம் இந்தியா முழுவதிலும் பெரும் அதிர்வுகளை கிளப்பியிருந்தது. இதில் மாணவியின் பெற்றோர் வைத்த முக்கிய குற்றச்சாட்டுகளில் ஒன்று மகளின் கொலையை தற்கொலையாக மாற்ற கல்வி நிர்வாகம் முயற்சித்ததாக கூறியதுதான். இந்த நிலையில் R.G.KAR மருத்துவமனை அதிகாரிகள் மற்றும் மாணவியின் பெற்றோருக்கு இடையேயான தொலைபேசி அழைப்பின் உரையாடல் தற்போது கசிந்துள்ளது. மருத்துவமனையின் கருத்தரங்கு அறையில் கடந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டார் அம்மாணவி. இது தொடர்பாக சஞ்சய் ராய் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் மருத்துவமனையின் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷ் உட்பட பலரிடம் சிபிஐ தீவிரமான விசாரணையை மேற்கொண்டு வருகிறது. சில தினங்களுக்கு முன்பு சஞ்சய் ராயின் வாக்குமூலம் வெளியாகி பரபரப்பானது. இதனைத் தொடர்ந்து மாணவி பெற்றோர் கல்வி நிர்வாகம் இடையே நடந்த தொலைபேசி உரையாடல் வெளியாகி புயலை கிளப்பியிருந்தது. ஆடியோவில் இருந்தது என்ன?
ও একটু শরীরটা খারাপ হয়েছে, আপনারা কি একটু আসতে পারবেন ইমিডিয়েট?
மொத்தமாக மூன்று ஆடியோக்கள் வெளியாகியுள்ளன. அதில் முதல் ஆடியோ எழுபத்தி
কেন, কি হয়েছে কি?
ওর শরীরটা খারাপ, আমরা ভর্তি করাচ্ছি ওকে, আপনি কি ইমিডিয়েট আসতে পারবেন?
ஓரு நொடிகளும், இரண்டாவது ஆடியோ நாற்பத்தி ஆறு நொடிகளும் மற்றும் மூன்றாவது ஆடியோ இருபத்தி எட்டு நொடிகளும்
কি হয়েছে কি সেটা বলবেন তো।
সেটা তো ডাক্তাররা বলবে আপনারা এলে।
நீடிக்கிறது. இது சமூக வலைதளம் மற்றும் காட்சி ஊடகம் வாயிலாக வெளியில் கசிந்துள்ளது.
আমরা আমরা আপনার নাম্বারটা জোগাড় করলাম, করে জানালাম যে বাড়ির লোক হিসেবে আপনারা একটু তাড়াতাড়ি আসুন।
இதனை பொய் என யாரும் கருத்து சொல்லவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
কি হয়েছে সেটা বলো না তুমি।
முதல் அழைப்பு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி காலை பத்து ஐந்து மூன்று மணிக்கு செய்யப்பட்டுள்ளது.
পেশেন্ট পেশেন্ট শরীরটা খারাপ, ভর্তি হয়েছে হসপিটালে, বাকিটা আপনারা এলে ডাক্তার বলবে।
அந்த ஆடியோவில் மருத்துவமனையில் வேலை செய்யும் அசிஸ்டன்ட் சூப்பரிண்டென்ட் பேசியிருக்கிறார்.
ওর কি জ্বর হয়েছে?
அவர், உங்களின் மகளின் உடல்நிலை மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது, உடனடியாக
আপনারা একটু আসুন, জলদি চলে আসুন, যত তাড়াতাড়ি পারেন।
কেন, খুব
மருத்துவமனைக்கு புறப்பட்டு வரவும் என
খুব
অবস্থা খারাপ নাকি?
கூறுகிறார்.
অবস্থা খারাপ, হ্যাঁ খুব অবস্থা খারাপ, একটু তাড়াতাড়ি চলে আসুন।
அதற்கு பெற்றோர் தரப்பிலிருந்து அவளுக்கு காய்ச்சல் பாதிப்பு ஏதேனும் இருக்கிறதா என கேள்வியை எழுப்புகின்றனர். அதற்கு அவரோ, நீங்கள் விரைந்து மருத்துவமனைக்கு வாருங்கள் என்கிறார். இத்துடன் முதல் ஆடியோ முடிகிறது. இரண்டாவது முறை மாணவியின் தந்தை தனக்கு வந்த எண்ணுக்கு மீண்டும் தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்கிறார்.
সুসাইড করেছেন হয়তো বা মারা গেছেন। পুলিশ রয়েছে, আমরা হসপিটালে সবার সামনেই রয়েছি, ফোন করছি।
மறுதரப்பில் அந்த பெண், மருத்துவர்கள் விவரங்களை சொல்வார்கள், உங்கள் மகளை அவசர சிகிச்சையில் அனுமதித்திருக்கிறோம் என கூறுகிறார்.
আপনার সুসাইড করেছেন হয়তো বা কিছু মারা গেছেন।
மூன்றாவது முறையாக மீண்டும் அந்த அசிஸ்டன்ட் சூப்பரண்டென்ட் மாணவி பெற்றோருக்கு கால் செய்கிறார்.
পুলিশ রয়েছে, আমরা হসপিটালে সবার সামনেই রয়েছি, ফোন করছি। আপনার
அப்போது, உங்கள் மகள் உயிருடன் இல்லை, அவர் தற்கொலை செய்திருக்கலாம், காவல்துறையினரும் இங்கு இருக்கிறார்கள், நீங்கள் உடனடியாக கிளம்பி வாருங்கள் என சொல்லி அழைப்பை துண்டிக்கிறார். இப்படியாக மூன்று ஆடியோக்கள் வெளிவந்திருப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. இதன் வாயிலாக மூன்று முறையும் மருத்துவ நிர்வாகம் மாணவியின் பெற்றோரிடம் பொய் கூறியிருப்பது உறுதியாகி இருப்பதாக பலரும் தங்கள் கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றனர். மேலும் இதிலிருந்து மேற்கு வங்க காவல்துறை மாணவி தற்கொலை செய்து கொண்டதாக சொல்லவில்லை என்பது உறுதியாகிறது என்று kolkata காவல்துறையின் மத்திய பிரிவு துணை ஆணையர் இந்திராணி முகர்ஜி தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட மாணவியின் தந்தை, இந்த ஆடியோ எப்படி வெளியானது என்று தெரியவில்லை, இதற்கு நாங்கள் பொறுப்பேற்கவும் முடியாது, இந்த ஆடியோ எந்த வகையிலும் விசாரணையை பாதிக்காது என நம்புகிறேன் என்றும் கூறியிருக்கிறார். தற்போது வெளியாகி இருக்கும் இந்த ஆடியோ விசாரணையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என்றும் சொல்லப்படுகிறது.
সুসাইড করেছেন হয়তো বা কিছু মারা গেছেন। পুলিশ রয়েছে, আমরা হসপিটালে সবার সামনেই।